வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
சராசரி படங்களை விட இரட்டை வேட படங்கள் என்றால் இன்றளவும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த இரட்டை வேட படங்களில் கூட ஒருவர் ஒரு பாவனையிலும் மற்றொருவர் மற்றொரு பாவனையிலும் தமது நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார்கள். அந்த வகையில் தமிழ் திரை உலகில் முதல் முதலில் இரட்டை வேடத்தில் நடித்த பெருமை பி யு சின்னப்பாவிற்கு கிடைத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளியான உத்தமபுத்திரன் என்கின்ற திரைப்படத்தில் முதன் முதலில் அவர் இரட்டை வேடங்களில் நடித்துள்ளார்.
என் தந்தையை நீ கோவிலுக்கு போய் வந்ததும் உடனே விட்டு விடுகிறேன்.
இதனைத் தொடர்ந்து தமிழ் திரை உலகில் இரட்டை வேடங்களில் அதிக எண்ணிக்கையில் நடித்த பெருமையை நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பெற்றுள்ளார். மக்கள் திலகத்தின் திரை உலக இரட்டை வேட பயணம் முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தொடங்கியது.
நில் நண்பா, வா.
இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் வெளியான ராஜா தேசிங்கி என்கின்ற திரைப்படத்தில் ராஜா தேசிங்காகவும் தாவூத்கான் என்கின்ற இரட்டை வேடத்தில் நடித்து பெருமை சேர்த்தார் நமது மக்கள் திலகம்.
அரசாங்கத்தில் வேலையா? நீர் யார்? என் பெயர் தாவூத் கான்.
செஞ்சி என் தாயகம்.
இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளியான கலை அரசி திரைப்படத்தில் பூமியில் வாழும் மோகன் என்கின்ற கதாபாத்திரமும் வேற்று கிரகத்தில் வாழும் கோமாளியாகவும் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார் மக்கள் திலகம்.
இது பத்து வித உலோக சத்துக்களால் செய்யப்பட்ட மாத்திரை. பத்து வித உலோக சத்துக்கள்.
மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வெளியான ஆசைமுகம் என்கின்ற திரைப்படத்தில் மனோகர் மற்றும் வஜ்ரவேலு என்கின்ற கதாபாத்திரத்தில் இரட்டை வேடங்களில் நடித்துள்ளார் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஏ தாத்தா, வாழ்ந்து அழுத்து போன கட்ட வாழ போறவனுக்கு உதவாக்கிற உபதேசமா?
இதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் அன்று வெளியான மெகா ஹிட் திரைப்படமான எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் ராமு இளங்கோ என்கின்ற இருவேறு கதாபாத்திரத்தை நன்கு செய்திருப்பார் மக்கள் திலகம்.
உங்க தம்பி இளங்கோ. என்னென்ன இப்படி பாக்குறீங்க?
இதே படத்திலிருந்து மேலும் ஒரு அருமையான இரட்டை வேட காட்சி.
புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் ஒவ்வொரு இரட்டை வேட படங்களிலும் மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் ஆனந்த் பாபு என்கின்ற இருவேறு கதாபாத்திரங்களை மிகவும் வித்தியாசமாக செய்திருப்பார் மக்கள் திலகம்.
என்னம்மா அது பொம்பளை மாதிரி ஆடுறான்? அண்ணா என்னப்பா?
இப்படத்தின் இறுதி காட்சியையும் மிகவும் நன்றாக எடுத்திருப்பார்கள்.
ஆண்டவனுக்கு அர்ச்சனை செய்யறேன்னு வேண்டிக்கிட்டேன். வாங்க கோவிலுக்கு போலாம்.
இதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அடிமை பெண் திரைப்படத்திலும் வேங்கை மலை அரசனாகவும் மற்றொரு கதாபாத்திரமான இளவரசன் வேங்கையனாகவும்
யாரப்பா நீ?
இரு மாறுபட்ட வேடங்களை மிகவும் நன்றாக செய்திருப்பார் நமது பொன்மனச்செம்மல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான மாட்டுக்காரவேலன் திரைப்படத்தில் வழக்கறிஞர் ரகுநாத்தாகவும் மாடுகளை பராமரிக்கும் வேலன் என்கின்ற கதாபாத்திரத்திலும் மிக அருமையாக செய்திருப்பார் நமது மக்கள் திலகம்.
என்ன போலவே இருக்கியே. வேலைங்க, மாட்டுக்கார வேலை.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் இரு வேடங்களில் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான நீரும் நெருப்பும் என்கின்ற திரைப்படத்தில் இளவரசன் மணிவண்ணன், இளவரசன் கரிகாலன் கதாபாத்திரங்களை நன்கு செய்திருப்பார் புரட்சி நடிகர்.
காஞ்சனா, இவன் தான் என் தம்பி கரிகாலன்.
வணக்கம்.
நீரும் நெருப்பும் திரைப்படத்தில்தான் முதன் முதலில் பொன்மனச்செம்மல் என்கின்ற டைட்டில் கார்டு காண்பிக்கப்பட்டது. தமிழ் திரை உலகிலேயே சுவரொட்டியே இல்லாமல் ஒரு படம் மாபெரும் வெற்றி பெற்றது என்றால் அது உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம்தான். அந்த சாதனையை இதுவரை எந்த தமிழ் திரைப்படமும் முறியடிக்கவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த படத்தில் இடம்பெற்ற இரட்டை வேட காட்சிகளை நன்கு செய்திருப்பார் நமது பொன்மனச்செம்மல். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டில் வெளியான பட்டிக்காட்டு பொன்னையா திரைப்படத்தில் பொன்னையா முத்தையா என்கின்ற இரட்டை வேட கதாபாத்திரங்களை நன்கு செய்திருப்பார் புரட்சி நடிகர்.
ஒரு கை நமக்காக உழைக்க, இன்னொரு கை மத்தவங்களுக்காக உழைக்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வெளியான நேற்று இன்று நாளை திரைப்படத்தில் நடிகை ராஜஸ்ரீயின் காதலனாக வரும் குமார் என்கின்ற கதாபாத்திரத்தையும் மாணிக்கம் என்கின்ற கதாபாத்திரத்தையும்
கோட்டையில் இருக்கிறதாக நினைப்போம். கோட்டைக்கு அனுப்புறதே இந்த கூட்டம் தான் தெரியுமா?
மிகவும் நேர்த்தியுடன் செய்திருப்பார் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். இதே ஆண்டு வெளியான சிரித்து வாழ வேண்டும் என்கின்ற திரைப்படத்தில் இன்ஸ்பெக்டர் ராமுவாகவும் அப்துல் ரகுமானாகவும் இரு வேடங்களில் வந்து தமது மாறுபட்ட நடிப்பை மக்கள் திலகம் நன்கு வெளிப்படுத்தியிருப்பார்.
நிம்பல் நம்மை இங்க வர சொன்னான் இல்ல?
இதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான நினைத்ததை முடிப்பவன் என்கின்ற திரைப்படத்தில் பாடகர் சுந்தரமாகவும் வியாபாரி ரஞ்சித்தாகவும் மேம்பட்ட நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார்.
You fool. I am Honorable Ranjit.
இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு சேது மாதவன் இயக்கத்தில் வெளியான நாளை நமதே என்கின்ற திரைப்படத்தில் சங்கர் விஜயகுமார் என்கின்ற இரட்டை வேட கதாபாத்திரங்களை நன்கு செய்திருப்பார் எம்ஜிஆர். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான ஊருக்கு உழைப்பவன் என்கின்ற திரைப்படத்தில் காவல்துறை உயர் அதிகாரியாக வரும் செல்வம்,
இப்ப என்ன அவசரம்? பேரம் பேச்செல்லாம் எடுத்து முள்ளமா அப்புறம் கேளு நான் யாரு என்னன்னு.
தொழில் அதிபராக வரும் ராஜா
உன்னை பத்தியே தான் இருக்காங்க, சீக்கிரம் வந்துருவாங்க. போ, போய் விளையாடு.
ஆகிய இருவேறு இரட்டை வேட கதாபாத்திரங்களை தமது மாறுபட்ட நடிப்பில் நன்கு வெளிப்படுத்தியிருப்பார் வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்த ஒவ்வொரு படங்களிலும் கதாபாத்திரங்களுக்கு ஏற்றவாறு மாறுபட்ட உடல் அமைப்பையும் ஸ்டைலையும் தனக்கே உரிய பாணியில் நன்கு வெளிப்படுத்தியிருப்பார். காட்சி மிகவும் நன்றாக வர வேண்டும் என்கின்ற கூடுதல் அக்கறையும் இருந்தது நமது புரட்சி தலைவரிடம். இதுதான் அவரது இமாலய வெற்றிக்கு காரணம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.